ஹலோ வியூவர்ஸ், நான் உங்களுடைய லக்ஷ்மி. நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. இன்றைக்கி நான் உண்மையுமே ஹானஸ்ட்டாக சொல்லணுன்னா இந்த மெகந்தி என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு பார்க்கணும் அப்படின்னு நினச்சேன். ஸோ ஃபஸ்ட்டு அதை பற்றியே பேசிடலாம். விக்கா அப்புறம் ஒரு எமோஜி ஸ்டிக் வந்து லவ் ரிலேட்டடாக போட்டிருப்பாங்க. அது வந்து விக்காவுடைய காதல் அப்படின்ட்டு அக்ரிமெண்ட்டுன்னு அதை வரைஞ்சி அக்ரிமெண்ட்னு எழுதியிருப்பாங்க. அப்புறம் அவங்களுடைய ஸ்பெஷல் தருணங்கள் அப்படின்ட்டு ரெட் கார் அதை அழகாக மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ரெட் கார் சூப்பராக இருக்கும். அதே மாதிரியே இந்த இடத்துல இன்னொரு முக்கியமான விஷயம், அந்த குழந்தை ரிலேட்டாக கேஷ்யூநட், அப்புறம் மகாநதின்னு மென்ஷன் பண்ணிவிட்டு நதி வர மாதிரி இருக்கும். இதுதான் காவேரி வந்து விஜயோட கையில் வரைஞ்சது. ஹானஸ்ட்டாக சொல்லணுன்னா ரொம்ப கிளியராக, எனக்கெல்லாம் மெஹந்தி வரைய தெரியாது, அதாவது எனக்கு மெஹந்தி போட தெரியாது. ஒரு சிலர் ரொம்ப பயங்கரமாக பண்ணுவாங்க. அதே மாதிரியே எல்பி வந்து ரொம்ப டோட்டலாக எல்லாத்தோட மெஹந்தியும் கம்பேர் பண்ணும்போதே சொல்கிறேன், அப்படி நான் கம்பேர் பண்ண மாட்டேன், ரொம்ப க்ளீன் அண்ட் நீட்டாக இருந்துச்சு. அது அவங்க அவ்வளோ ஒரு ஹானஸ்ட்டாக எதிர்பார்த்தாங்க, என்னோடது பர்ஃபெக்டாக இருக்குன்னு அவங்களுக்கும் அந்த ஒரு கம்பீரம் இருந்தது. அதே மாதிரியே தமிழும் நல்லா பண்ணியிருந்தாங்க. அவங்களும் அந்த ஸ்டோரியை என்ன சொல்கிறது, அந்த சேது கேரக்டர் ட்ரிங்க் பண்ணுறதுலேருந்து ஒவ்வொரு கேரக்டரும் டாக்டர், 12th அது மாதிரி எல்லாமே மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. இன்னொன்று ஃபன்னாக நல்லா ஜாலியாக இருந்தது வந்து எஸ் நம்மளுடைய ஐயனார் துணை, அவங்க ஹீரோ ஹீரோயின்ஸ், அப்புறம் தம்பி 3 பேர், அப்பா கட்டிலில் படுத்திருக்கிறது, அது மாதிரி அந்த காருன்னு அவங்களும் அழகாக மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. மற்றவங்களுக்குலாம் ஃபன்னாக இருந்துச்சு. இந்த போர்ஷன் இன்றைக்கி ஷோவை பொறுத்தவரையிலும் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லைட்டாக போர் அதிகமாக இருந்துச்சு, போர் அடித்த மாதிரி தான் இருந்தது. அதே மாதிரி இந்த லாஸ்ட் எண்ட்லேயும் கொஞ்சம் போரிங்காக தான் இருந்துச்சு. மற்றபடி பார்த்திங்கன்னா இனிஷியலில் வந்து அந்த ஃபோட்டோ ஷூட் இருக்குல்ல, அது ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அதில் குறிப்பாக சரண்யாவது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ரொம்ப டக்குன்னு அப்படிலாம் யோசிச்சுட்டு ஐயோ அப்படின்லாம் யோசிப்பாங்களே, அது மாதிரி இல்லாமல் ஒரு ஃப்ரெண்ட்லியாக அவங்க ரொம்ப அழகாக பண்ணியிருந்தாங்க. ராமர் ஒரு ஃபன் அந்த இடத்துல பயங்கரமாக பண்ணியிருப்பாங்க. நான் அதில் விக்காவோட ஃபோட்டோ ஷூட் எதிர்பார்த்தேன். இருந்தாலும் நம்மளுடைய வெற்றி வசந்த் அவங்களோட பர்சனலாக வைஷு அண்ட் வெற்றி வசந்துக்கு அது பர்சனலாக கொடுத்துருந்தாங்க. ஏன்னா ரியல் பேர் ஒருத்தர் அங்கே பண்ணால் எப்படி இருக்கும்ன்ட்டு. மற்றவங்க எல்லாருமே நல்லா பண்ணியிருந்தாங்க. திரவியமோட சைட்லேருந்தும் கிச்சன் செட்டப் அப்படிங்கும்போது அதை சூப்பராக பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் இது ஒரு சிலர்லாம் இல்லை அங்கே ஃபுல் ஷோலையும் இல்லை, வெற்றி வசந்த் கூட ஃபுல் ஷோவில் இல்லை. அது மாதிரி ஒரு சிலர் ரொம்ப லேட் நைட் ஒரு 8 மணி நேரம் பண்ணிருக்கும்போது டயர்டாக இருப்பாங்க, 2 நாள் ஷூட் அப்படிங்கும்போது. ஸோ அந்த மாதிரி ஒரு சிலர் இல்லாததும் தெரிஞ்சது. பட் ஓவராலாக பார்க்கும்போது ஒரு சில எதிர்பார்ப்புகளோடு இருந்தது. இனிஷியலில் பார்த்தீங்கன்னா அந்த மாலை மாற்றிக்கிறது, அந்த செட்டப் ரெடி பண்ணது, எப்படி சொல்கிறதுனா ஃபினிஷிங் சூப்பராக இருக்கணும் அப்படின்னு நம்ம எதிர்பார்ப்போம். ஆனால் இனிஷியல் ஸ்டேஜ் தான் எப்பயுமே சூப்பராக இருக்கும். அந்த மாதிரி இருந்தது. எனக்கு ஏதோ ஹானஸ்ட்டாக பேசிட்டணும் அப்படிங்கிற மைண்ட் வைஸோட விடைபெறேன். ஸ்டேடியம்.